கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்கிறார் அவ்வை மூதாட்டி. கல்வி மட்டுமே ஒருவரின் வாழ்க்கையை மாற்றியமைக்கும் என்பதால் கல்வித்துறைக்கு மத்திய மாநில அரசுகள் கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்து பல்வேறு திட்டப்பணிகளை நிறைவேற்றி வருகிறது. குறிப்பாக நாட்டின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் அரசு தொடக்கப் பள்ளிகள் அர்ப்பணிப்பு மிக்க ஆசிரியர்களால் கல்வி சேவையில் சிறந்து விளங்கி வருகின்றன. அரசு பள்ளிகளின் சிறப்பான செயல்பாடு காரணமாக கடந்த ஆண்டு மாணவர் சேர்க்கை அதிகரித்தது. இதனை கருத்தில் கொண்டு பள்ளிக்கல்வித்துறை மார்ச் மாதத்திலேயே மாணவர் சேர்க்கையை நடப்பாண்டும் தொடங்கியுள்ளது. சேலம் மாநகராட்சி மணக்காடு தொடக்கப்பள்ளியில் முதலாம் வகுப்பில் சேர வந்த மாணவ மாணவியருக்கு ஆசிரியர்கள் கிரீடம் மற்றும் மாலை அணிவித்து வரவேற்றனர். இந்த வரவேற்பு குழந்தைகளை மட்டுமல்லாது அவர்களின் பெற்றோரையும் மகிழ்ச்சியடைய வைத்தது. இதனையடுத்து மாணவ மாணவியருக்கு இனிப்பு வழங்கிய மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிருந்தாதேவி அவர்களின் கைப்பிடித்து வகுப்பறைக்கு அழைத்து சென்றார். வகுப்பறையில் குழந்தைகளின் நடுவில் அமர்ந்து ஆட்சியர் பிருந்தாதேவி முதல் பாடத்தை சிலேட்டில் எழுதி பயிற்றுவித்து ஆசிரியராக மாறிய நிகழ்வும் அந்த இடத்தை மகிழ்ச்சிக்குள்ளாக்கியது.
சரியா?
அரசு பள்ளிகளில் செயல்படுத்தப்பட்டு வரும் பல்வேறு திட்டங்கள் காரணமாக சேலம் மாவட்டத்தில் கடந்த ஆண்டு முதல் வகுப்பில் இருபத்தி இரண்டாயிரம் மாணவ மாணவியர் சேர்ந்தனர். நடப்பாண்டு இருபத்தைந்தாயிரம் மாணவர்களை முதல் வகுப்பில் சேர்க்க திட்டமிட்டுள்ள கல்வித்துறை அதிகாரிகள் அதற்கேற்ற வகையில் பெற்றோரிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருவதாக கூறுகிறார் சேலம் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கபீர்.
எஸ்எம்சி அமைப்புகள் இருக்கிறதுங்க சார். ஸோ அதன் வழியாகவும் நம்ம கண்டிப்பாக பிடிஏ, எஸ்எம்சி போன்ற அமைப்புகள் வழியாக, ஆசிரியர்கள் வாயிலாக விழிப்புணர்வை ஏற்படுத்தி அதிகப்படியான மாணவர்கள் சேர்க்கைக்கு நம்ம முழு முயற்சி எடுத்திருக்கிறோங்க சார். ஆண்டை விட நம்ம இந்த ஆண்டு இலக்காக ஒரு இருபத்தி ஐந்தாயிரம் மாணவர்களையாவது நம்ம சேலம் மாவட்டத்தில் சேர்த்தணும் அப்படிங்கிறத மாதிரி நம்ம இலக்கு வச்சு பயணிச்சுட்டு இருக்கோம் சார். கண்டிப்பாக அனைத்து மாணவர்களையும் நம்ம பள்ளியில் சேர்த்துறதுக்கு நடவடிக்கை எடுப்போம்.
தலையில் கிரீடம், கை நிறைய இனிப்புகளுடன் தொடங்கியுள்ள இந்த குழந்தைகளின் கல்வி பயணம் மிக இனிமையானதாக அமைய வேண்டும் என்பதே பெற்றோரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.